சத்தையா எத்தனை நாள் இருப்ப? ஓடு போடு. ஒரு மச்சடி கட்டித்தார திருத்தணி மலையில் வேலவனே. ரைட் ரைட்டு. துரிக்கா கல்லு மலை மேல கௌதாரி வெள்ள நடக்குதையா. துரிக்கா வெள்ள நடக்குதையா. அப்படி போடு. அதை பிடித்து தருமையா திருத்தணி மலையில் வேலவனே.
ஏய், திருப்பி காட்டு.
ஆளு பார்த்தோன்னா அவுட்டு.
ஆண்டுகிட்டு வந்தா
என்ன உனது கருப்பா இருக்குது?
அப்பதான் இருக்கும்.
ஆளுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கு.
ஏங்க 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 அண்ணா சத்தை அண்ணா.
ஓய் ஓய்,
ஆ, ஆள் வருது பாரு.
ஆடாடா, ஆமாப்பா, மறந்து போயிட்டேன்.
உன்னை கூப்பிட மாட்டாங்க.
முதல் ஒரு
ஏங்க அண்ணா நல்லா இருக்கிறீங்களா?
பாப்பா நல்லா இருக்கிற சாமி.
அதெல்லாம் நல்லா நக்குவான்.
சாமி, உடம்புக்கு சரியில்லை.
உடம்புக்கு தெரியலையா?
இல்லனா
சரி.
அல்லன்னு செய்ய.
ஆமா, வீட்டு வேலைக்கு ஆளு கேட்டிருந்தல, கூட்டிட்டு வந்தீங்களா வரலையா?
ஆ ஆமா, ஐயோ, அருமையான பொம்பளைமா.
என்ன சொல்றீங்க?
என்ன அழகு உன்னோட பேர் இளவு இல்லம்மா, பேர் அழகி ஐஸ்வர்யா ராய்.
ஆ வேற இளவா? ஆஹா சரி. அப்படியா?
அவரோட தங்கச்சி டயானா.
ஆ அட ஐஸ்வர்யா ராயோட தங்கச்சி டயானா அழகா இருப்பாளா?
டயானா செம்ம முடி அழகு பார்த்தீங்கன்னா உளுந்து போயிருவேன், கீழே சொக்கி உளுந்து போயிருவேன்.
ஐயோ, ஏன் பியூட்டி பார்லர் கடை போறாளா?
அவ பூட்டி பொருள் போய்க்கிறா.
எங்க
பூட்டி பொருள் அது என்ன பேரு?
Beauty parlour.
ஆ, பூட்டி பார்ல போய்க்கிறா.
சரி, வீட்டு வேலை நல்லா செய்வாளா?
அருமையான பொம்பளைமா. நீ என்னமே உன் கூந்தல் என்ன அழகு.
ஆ
அவ கூந்தல் அழகு பார்த்துட்டாவே சொக்கி அப்படி சொக்க கொட்டுற ஆடு கொட்டத்துல திருப்பி சொக்கி உழற மாதிரி விழுந்து போயிருவ.
யா என்னண்ணா சொல்ற?
அவ முடி அப்ப இருந்த அழகுமா.
சரி, அவன் படிமானம் அவன் குணமெல்லாம் எப்படி?
நீ என்ன சீலை கட்டிக்கிற, அவ சீலை கட்டுற அழகு பார்த்தாவே ப- பத்து பேர் பின்னாடி தெரியணும்.
ஆ ஐயோ அம்மா, நெசமானுமேவா?
ஆ ஓ செம்ம அழகுமா அவள.
அவ்வளோ அழகா? சரி,
அவளை எங்கெங்கயோ கேட்டாங்க.
எங்க
ஆ வெட்டுறதுக்கு என்ன பாலத்து வெட்டுறதுக்கா?
பாலத்துக்கு வெட்டுறதுக்கா?
இல்லம்மா, வீட்டு வேலைக்கு.
சரி.
அதனால நான் உங்க தான் தேவைப்படும் சொல்லி
அண்ணா அப்படியே டீ கொடுங்கண்ணா ரெண்டு. அண்ணா
ஆ,
அவளை கூட்டிட்டு வந்து நிறுத்திக்கிறேன்.
டீ கொடுங்க.
என்னடா சொல்ற?
ஆ
ஏன்னா
சரி.
கேரளா பெண் குட்டிமா.
ஓ,
ஆ
கீழே டக்குன்னு இருந்து செல்லு விழுந்துரும்
கேரளா பெண்குட்டியா?
கேரளா பெண் குட்டி
ஒரு லட்ச ரூபா.
சரி.
அழகுலாம் இங்கெல்லாம் கம்மியாகிறான்னு சொல்லி கேரளால போய் கேரளா பெண் குட்டி பிடிச்சிட்டு
ஆ ஆ
அப்படியே அந்தாண்ட கொடுங்க.
வந்துக்கிறேன். ஆ ஐயோ குணம்னா நல்ல குணம்தாம்மா.
சரி, அவ குணம் எப்படி குணம்? ஆ யா, ஐயோ நாய் குணமா?
கிட்டு கட்டு போய் பேசிவிடாத, கொஞ்சம் நாய் குணம். ஆமா, மனுஷன் கடிச்சா நாற்பத்தெட்டு ஊசி, இந்த நாதியாளி கடிச்சா அப்பயே மரணம்.
ஏ, என்ன பண்ணுவா? ஆமா,
செத்து போடுறது
பாட்டிலேயே அவுட்டு.
பாட்லயே அவுட்டு.
ஓ சரி, நீங்க சொல்ல சொல்ல அவளை போய் நான் பாக்கணும் போலயா இருக்குதுன்னா.
ஆ ஆ ஆ ப- பக்கத்துலயே இருக்கிற பாரு.
இது எப்படி இருக்குது?
ஐயோ அப்படி போயிட்டு வா.
இது நல்லா இருக்குது, நான் போய் பாக்குறேன்.
ஏய்
ஏய் அட
ஐயோ அண்ணா, ஐயோ ஐயோ
டேய் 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 டேய்
என்னப்பா,
அண்ணா, ஏய்
டேய் நெப்பு கட்ட கூலி அங்க என்னடா தேடுற?
அட இந்த புள்ள ஐயோ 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 மேல தூக்குதே பூராங்கிற பூந்துக்கிட்டே பாப்பா.
அடிச்சாச்சு.
ஏன் அண்ணா,
ஆ
ஏ அது பூரா பூந்தாலும் இந்த கவிச்சல செத்து போயிரு, நீ கவலைப்படா.
நீ கம்பெனி உன் மனத்துக்கு வந்துடும்.
எல்லாம் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஆளை கொல்லாம தத்து கட்டிக்கிட்டீங்களா?
நான் துவைச்ச கட்டல பாப்பா.
நான் என்ன கேட்டேன்?
ரோட்டு வரைக்கும்
வீட்டு வேலைக்கு தானே ஆளு கேட்டேன். சுடுகாட்டுல வந்து வேவால போனா அறவேக்கால எந்திரிச்சு நிக்குமே, அந்த மாதிரி கூட்டிட்டு வந்து நிறுத்திருக்கிறியே, பரவாயில்லையா? ஐயோ அம்மா, ஐயோ
பொறுமா பொறுமா, அவன் கொஞ்சம் அவன் கொஞ்சம் விளையாட்டுக்கார பிள்ளைமா, கொஞ்சம் விளையா இரு.
என்ன, ஐயோ ஐயோ,
அது ஒரு ஜட்டி கொ- என்னடா அந்த இரும்பு தண்ணி
குடு குடு குடு.
தங்கச்சி.
பண்ணு
அட பைத்தியக்கார பிள்ளை, புள்ள பயந்துக்காது.
தள்ளு, நான் அவளை பாக்குறேன், தள்ளு.
பாக்குறியா?
ஆ ரெண்டுல ஒண்ணு, உங்ககிட்ட மூணுல மூணுல ஒண்ணு பாக்குறேன், தள்ளு.
ரெண்டுல ஒண்ணு பாக்குறியா? கை சரி, ஏதோ ஒண்ணு பாரு.
ஆகட்டும்.
ஏண்டி ஏண்டி நாரமண்ட, ஏண்டி ஓடோடுன்னு கத்துன ஆட்டு பயந்து.
ஏய்
அப்படி எதுக்கு வந்து
ஏண்டி ஆளை பாரு, மூஞ்ச பாரு, வாய பாரு, பல்ல பாரு, கட்டா உனி தேவடியா சக்காலத்தி சமத்தியால உனக்கு ஒரு லாரி அடிக்கல, பச்சு கடிக்கல, முண்டை அழிஞ்சு முண்டை, நீ ஒரு பொம்பளையா?
ஏய் பொம்பளையா இல்லைன்னா அவர் கேட்டுப்பாரு, அவர் தான் விரல்ட்டு நோண்டணும்.
ஏன் அவரை கேட்க சொல்ற? ஓ ஐயோ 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 ஐயோ,
பொம்பளை ஆம்பளையாங்கிறது ஹாய் குலாபி. ஆ
குலாபியா?
ஏண்டி என் அழகு என்ன, அந்தஸ்து என்ன, பண்டம் என்ன, பாத்திரம் என்ன, நான் ஏன் தான்
ஆ ஏய்
ஏய் பார்த்துட்டேன்.
இல்ல யார பார்த்து பொம்பளையாங்கிற?
ஆ ஆ
கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனாலும் அங்க இருக்கிற பிள்ளையாரு பொச்ச திறந்து காட்டினாராம்.
ஆஹா, அடே சாமி, அட இவன் சேலத்துக்கும் செவ்வாய்பேட்டைக்கு சின்ன நிலக்காரி, இவன் சேலத்துக்கும் செவ்வாய்பேட்டைக்கு சின்ன நடக்காரி, இவ மாடு இல்ல பெல்ல பத்தாலும் மக்கா கட்டிக்காரி.
ம்
அடியே பொம்பளைய.
சும்மா இருந்த குருவிக்குத்தான் சோத்த போனானே, சும்மா இருந்த குருவிக்குத்தான் சோத்த போனானே, அது கொண்டைய புண்டைய ஆட்டிக்கிட்டு கொத்த வந்தானே.
ஓய்,
ஒரே சாமி அப்படியா?
சொல்றேன். ஆ
அடியே சேலத்து தேனு தித்திப்பா, சேலத்து தேனு தித்திப்பா, பொட்டுக்காரு பொச்ச மாலை ஊத்தி நக்க போனாங்க.
ஆ ஆ அப்படியா? கார்த்திகை மாசத்து கூம்பே காலையில அவங்க பத்து பேரை புடிச்சிட்டு ஊம்பே போடி ரெடியா, போடி ரெடியா வச்சிருக்கிறாங்க.
ஆஹா, ஐயோ ஐயா, ஏய் ஏடி முண்டா, நான் அதுக்கா வந்திருக்கிறேன்.
போடி பாரு, எல்லாம் ஒத்த காலில் நிக்கிறாங்க. போடி
எதுக்கு?
அதுக்குதான்
அதுக்குதான். ஆ சின்ன மச்சான்,
ஆஹா, என்ன புள்ள?
செவத்த மச்சான், செவத்த மச்சான், ஊருக்குள்ள உங்களை ஏசுறாங்க, என்னென்னமோ சொல்லித்தான் பேசுறாங்க.
அதே சொல்லு புள்ள, சொல்லு புள்ள.
ஆ ஆ, ஆ, ஆத்தா புள்ள, அழகு புள்ள, அழகு புள்ள, யாரு யாரு இவள வாங்குறாங்க?
ஆஹா, சரி. ஏய்,
யாருக்கு தெரியும்?
பாத்துட்டு வந்து சொல்றேன்.
நான் பைத்தியக்காரனா, அவளை ஓக்குனேனே.
ஏய் நீ மூடிட்டு போட, உனக்கு ஏற்கனவே ஓதம்.
ஐயோ வாதவா. ஏய் இங்க வா, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா?
பொம்பளையா இருந்தா
பொண்ணா பிறந்தா நாகரிகமா அடக்க சொடக்கமா இருக்கணும். இப்படி அவுத்து போட்டுக்கிட்டு ஆடுவாங்க
ஏண்டி? அடக்கம்னா எப்படி, ஒடுக்கம்னா எப்படின்னு உனக்கு தெரியுமா?
எப்படி?
எப்படி எப்படி எப்படி?
அடக்கம் என்றால் இப்படி,
ஆஹா,
ஏய்,
ஒடுக்கம் என்றால்
ஐயோ ஐயா,
அதே சபாஷ்.
அடக்கம் ஒடுக்கத்தை பத்தி என்கிட்ட கேட்க.
சீலை எடுத்து நல்லா மேல போடுறி உன்ன.
போட சொன்னா போடுறோம்.
ஐயோ அங்க ஜாயிண்ட் இருக்குது, கரண்ட் பிடிச்சிட்டுனா கருவாடாட்ட கருகி போயிருவடி.
கும்பிட போன தெய்வம்
ஏய், என்ன இழுவ?
ஏய், அங்க எது மேட்ருக்கு வா.
நீ குழாய் மூடிட்டு போடா. கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்ததம்மா, குறுக்கே வந்த தெய்வம் இவ கூரை கடவுள்ற அழுவுடா.
ஐயோ, ஆஹா,
ஏண்டி நீ தானே தூக்கி மேல போட சொன்ன,
ஏய் எடு முன்ன. அப்படி இல்லை, நல்லா எடுத்து படிமானமா நல்லா தனத்து முடிஞ்சு முண்ட.
என்ன வரமாட்டேன்?
ஏய், எல்லாம் அப்படி போட்டு இப்படி போட்டு நல்லா சுத்தி கட்டி தொலை.
அப்படி போட்டு இப்படி கட்டுறான்.
ஆ, அப்படி போட்டு இப்படி போட்டு நல்லா உருட்டி சுருட்டி புரட்டி எடுத்து கட்டு பார்க்கலாம் வேகமா.
அண்ணாத்த ஆடுகிறா ஒத்துக்கோ ஒத்துக்கோ, தென்னாட்டு வேங்கதான் ஒத்துக்கோ ஒத்துக்கோ, காத்தோர மேயும் குரமாடு, அத போட்டா தான் நமக்கு சாப்பாடு. கிர்னா கிர்னே கிர்னா கிரு அண்ணா நான் ஏன்டா
ஏய்,
ஏய்
மூச்சு விட்ட
வேகமாடு வேகமாடு.
முடியாது. ஏய் நீ தான்
ஏய், சீலை அவரு, சீலை அவரு.
ஐயோ நாய் கடிச்சு போடு.
அட சீலையை கவுல் கழட்டு.
சீக்கிரம் சொல்லு, வேற எப்படி கட்டுறது?
இப்படியா கட்டுவாங்க? இன்னைக்கு ஒரு நாளைக்கு நான் கட்டி விடுவேன், நாளையில இருந்து நீயா கட்டிக்கணும்.
கொட் கொட் கொட்.
ஆ சரியா?
கட்டு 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 கட்டு.
பாரு, எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் கொசம் குடிக்கணும்.
அவன் பொண்டாட்டி சண்டைக்கு வருவான்.
ஏன்
எதுக்கு?
கொசவனை பிடிச்ச சும்மா
ஏய், இப்படி கொசம் குடிக்கணும். ஆ இப்படி வா.
ஆ
இன்னைக்கு ஒரு நாளைக்கு கட்டுறேன்.
ஆ சரி போ போடு.
ஆ கட்டுறேன்.
வா புடவை.
ஏய் ஏய்,
ஏய் என்னடி சந்தைக்கு மாடை கொண்டு போற செத்து போனாட்டு என்ன சுத்தி வர்ற ஏண்டி?
நெல்ல பண்ணாருனாக்கா ஒரு வயலு இல்ல நெல் அடிக்க.
ஏய்
ஏ நீ ஏண்டி இப்படி அலைகிற?
இங்க வா, ஊத்துக்கொள்ள நில்லு. ஒரு இடத்துலயே நிக்கணும் சரியா?
ஆ சரி.
ஆகட்டும்.
அப்படி எந்த விதத்துலையும் காத்து மேல படக்கூடாது, வெயில் மேல படக்கூடாது.
எட்டடுக்கு மாளிகையில் எது விட்ட என் தலைவே விட்டு விட்டு போனானடி அவனே முள்ளு வீங்கி செத்தானடி. ஏண்டி நேரமுண்டா புடவை கட்ட சொன்னா போஸ்ட்மார்ட்டம் செஞ்ச போன மாதிரி நீ நீ உருப்பிடுவியாடி? இதான் புடவை கட்டுவா. நீ பாடி மூடி பாடி, நானே கட்டிக்கிறேன்.
ஐயோ என்ன உனக்கு கோவம் வருது?
நான் புடவை கட்டி விடுறான் போறவன்.
அடி அப்பா, அடே சாமி,
ஏய் ஏய் பொறுமை.
ஏய் ஏய், முடி கொட்டி போயிடும், முடி கொட்டி போயிடும்.
ஏய் ஏய் முடி கொட்டி போயிரும், பொறுமை.
நைசா நைசா.
சைஸா பண்ணு, முடி கொட்டி போயிரும்.
இவ கட்டி நான்
அடே பொம்பளைய, இவன் பஸ் ஸ்டாண்டுக்கு ராகி வேலை இருக்குது, கேடி பொம்பளையாட்டம்.
நான் பஸ் ஸ்டாண்டு கேராக்கி.
ஆ யாரு?
இவ யார் தெரியுமா? அங்க நம்ம டோல் கேட்டு கேராக்கி போல இருக்கு.
பாலத்துக்கராய்க்கு
டோல்கேட்.
ஏய் என்னை பார்த்தா குடும்பம், என்னை பார்த்தாவே அப்படியே சொல்லுவாங்க குடும்ப குத்து விளக்குன்னு.
உனக்கா உன் விளக்கு கொஞ்சம் நீளமா இருக்குது.
ஆமா ஆமா.
நான் தான் திரி ஏத்துறது யாரு? எனக்கு தெரியல.
அவங்க வீட்டுக்காரரு,
உன் விளக்கு ஏத்துறது விளக்கு ஏத்துறது யாரு?
அவங்க வீட்டுக்காரரு.
சரி சரி, யாரோ ஏற்றி போறா, நமக்கு என்ன ஒரு ஆளா இருக்கு, நமக்கு ஒரு ஆளா இருக்கிறாங்க.
கண்ணம்மா, இருந்தாலும் உன கண்ணழகு பார்த்து உனக்கு கண்ணமான பேர் வைக்கிறேன்.
ஆ ஆ
தயவு செய்து வாயை மட்டும் காட்டாதடி, எங்க ஆயா பொச்சாடு இருக்குது.
கண்ண கண்ண ஏன்டி இவ்வளவு
ஏயா பாப்பா, ஏய் ஏய் பீத்தலஜி.
பொறாமையாக தூக்கு போட்டு தொங்கு. ஏ இந்தா.
ஆமா, வாயில என்ன வெள்ளை வெள்ளைய வெள்ளை வெள்ளையா இருக்குது?
ஒன்றும் இல்லை, தூங்குறப்ப எங்க மாமனார் மாவாட்டிட்டு போயிட்டான்.
மாவாட்டம் வா.
என்ன வாயிலையா?
ஆ அவருக்கு கண்ணு தெரியாது.
ஏமா இந்த மாமாட்டும் போது கொஞ்சம் கூட அழுந்தல.
ஆ ஆ நல்லா அவரு கண்ணு தெரியாது. அப்படியே அவ்வளோ அரிசி எடுத்துட்டு வந்து ஆட்டலான்னு அப்படியே தொலாவிக்கிட்டே வந்தாரு. வாயான்னு திறந்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ.
சண்டால அரிசி போட்டு நல்லா ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டி விட்டான். அவ ஆட்டுன ஆட்டுல உலக்கையா நல்லா உலக்கையா இருக்குதுன்னு வாயை திறந்தா அது இப்படி ஆகி போச்சு. ஹாய் குலாபி மாமா. ஏன் மாமா அது வேலைக்கு ஆகாது.
கண்ணம்மா,
ஆ
ஆ
இன்னும் சீராக இருக்கும் தெய்வீக ராஜசபை
ஆ.
ஆ.
இப்பேற்கொண்ட ராஜசபையில.